காந்தன் திருகோணமலை 3 வருஷமா இடுப்பு கீழே நரம்பு சுண்டி இழுக்கிற தலை குத்து, குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை.
எவ்வளோ காலம்? 3 வருஷம். திரும்புங்க. ஷட்டப். இயேசுவின் நாமத்திலே. இப்பயும் அது அப்படி இருக்கா?
இப்பயும் இருக்குது.
உம்முடைய தெய்வீக சுகம். இந்த நரம்பை நான் விடுவிக்கிறேன். எலும்புகள் இப்பொழுது அசைந்து அந்த நரம்பை விடுவிப்பதாக. லீவ். இப்போ நீங்கள் வரக்குள்ளே உணர்ந்தீங்களா அப்படி இருக்கிறது உங்களுக்கு விளங்கிச்சா?
வரும்போது இருந்தது.
இப்போ இருக்கான்னு பாருங்க.
இப்போ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது.
அப்படின்னா என்ன செய்யும் உங்களுக்கு?
இருந்தால் அந்த
என்ன செய்தால் தெரியும் அது டக்குண்டு? என்ன செய்தால் தெரியும்? குனிஞ்சு பாருங்க, விளங்குதா?
கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் இருக்கு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்னொரு விசை உம்முடைய விடுதலை கடந்து செல்லுவதாக. Come Holy Spirit, in Jesus name. உம்முடைய விடுதலைக்காக நன்றி. ஆமென். பாருங்க, இப்போ குனிஞ்சு பாருங்க.
ரொம்ப சுகமாக இருக்குது.
இல்லாட்டி ஒரு நாளும் இந்த மாதிரி போகாது.
குறைஞ்சி.
குனிஞ்சு எப்பயுமே நோகும். அது இனி ஒரு நாள் உங்களுக்கு வராது. இயேசு சுகம் கொடுத்தார். ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சீக்கிரம்.